உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சாரதாமா இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குற எல்லாருக்குமே தோணுதே தவிர கங்காக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தோணுது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் விஜய் வந்துட்டு அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு விஜயா தான் வந்திருக்கேன், பணக்கார விஜயா வரல, என்னை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஸோ அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு மாதிரி ஆக்சுவலி வந்துட்டு அவங்க எதுவுமே பேசாமல் இருக்காங்கன்னு சொல்லி விஜய் கூடயே வந்துட்டு இவரும் காவேரியும் கிளம்பி போக பார்க்குறாங்க. இதுக்கு மேலேயும் நான் இவ்வளோ விஜய் எனக்காக பண்ணியிருக்காரு, விஜய் கூட தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுமே கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்னென்னா அந்த அளவுக்கு இறக்கம் இல்லாதவன் நினச்சிங்களா, உள்ளே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறமா அன்னைக்கு நாளாக இருக்கட்டும் மறுநாளாக இருக்கட்டும் அப்படியே விருந்து சமைக்கிற மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து சமைச்சதுக்கு தான் கங்கா ஒரு வாட்டி கூட சொல்லியிருப்பாங்க, ஆமாம் நீ விருந்து சமைக்கிற மாதிரி பார்த்து பார்த்து இப்படி டெய்லியும் கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயை பற்றி இப்படி பேச ஆரம்பிச்சதே அந்த இடத்துல தான் இல்லையா. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரும்போதே வந்துட்டு கங்காவும் பாட்டியும் வெளியில் இருக்கும்போது பேசிப்பாங்க, என்னடி சாரதாக்கு இப்படி கண்ணு முன்னு தெரியாமல் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லும்போது ஏ கங்கா சொல்லுவாங்க, அம்மா எப்போவுமே இப்படி தான் பாட்டி, ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னாலுமே சுத்தமாக தூக்கி போட்டுரும், அவங்கள பிடிச்சிருச்சு அப்படின்னா தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதை வந்துட்டு அவங்க மனசுக்குள்ளார நல்லா பதிஞ்சு போயிருச்சு. ஸோ இப்போ சாரதாம்மா பண்ணிட்டு இருக்கிறது ஒரு விதத்தில் வந்துட்டு ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஈக்குவலாக ட்ரீட் பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. இருந்தாலும் காவேரிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தது, ரெண்டு பேருமே ஃபீல் பண்ண விஷயம் கங்காக்கு தெரியலை. அவங்க குழந்தைக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு அவங்க ஒரு பயப்படுறது நியாயமான விஷயம்தான். இருந்தாலும் காவேரிக்கு வந்துட்டு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்துட்டு இந்த சிக்கன் பாக்ஸ்னால ஒன்று ஆயிடுமோ அப்படிங்கிறது ஒன்று விஜய்க்கு இருந்த கவலை. அதே அவங்க அம்மாவுக்கு இருந்த கவலை என்ன அப்படின்னா, நம்ம மாசமாக இருக்காங்கிறதே நமக்கு தெரியலை, நம்ம கூடவே வந்து இவ்வளோ தூரம் அலைஞ்சா கொடைக்கானலில் வந்துட்டு அந்த வீடு பிரச்சனையில் வந்துட்டு பசுபதி கிட்ட எகிரிக்கிட்டு போய் நின்னா அவன் இப்படி கீழெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டான், அதில் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த ரெண்டு பயமும் சேர்த்து மனசுக்குள்ளார இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அவங்க அந்த பயத்தில் இருந்துட்டு இருக்க டைமில் தான் வந்துட்டு அந்த ஸ்கேன் பற்றி பேசும்போதே விஜய் முகம் வாடி இருக்கிறத பார்த்துட்டு இவங்களா போய் கேட்கும்போது தான் விஜயும் சொல்லியிருப்பார், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குமோன்னு பயமாக இருக்குது டாக்டர் சொன்னதுனால அப்படிங்கும்போது இந்த ரெண்டு பயமும் சேர்ந்து அவங்கள ரொம்பவும் தூக்கமே இல்லாமல் பண்ணிடுச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க சாமி கிட்ட வேண்டிட்டு வேண்டுதல் வச்சுருந்துருக்காங்க. பட் காவேரிக்கு இப்படி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு விஜயும் சாரதாமாவும் மட்டுமே சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களே தவிர காவேரிக்கு கூட அவங்க இன்னும் அதை சொல்லவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதுமே காவேரி வந்து ரொம்ப ஹாப்பியாக கிளம்புறாங்க. நான் ஏன் இவ்வளோ சந்தோஷமாக கிளம்பிட்டு இருக்கேன் தெரியுமா, பாப்பா வந்து பார்க்க போகிறோம், அஞ்சு அஞ்சாவது மாதம் ஸ்கேனுக்காக தாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நான் பாப்பா கிட்ட கூட சொல்லுவேன் அப்பா வந்திருக்காங்க ஹாய் சொல்லுன்னுலாம் சொல்லுவேன், ஹாய் சொல்லுதான்னு பார்க்கலாம் அப்படிலாம் வந்துட்டு ஒரு குழந்தைய பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு குழந்தைய அதுவும் பார்க்குற அந்த ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு இதாக இருக்கும்ல, ஒரு அந்த ஃபீலு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் அவங்க வந்துட்டு உணர்ச்சி பூர்வமாக வந்துட்டு உண்மையாகவே நடக்கிற மாதிரி அந்த க நடிப்பை கொண்டுட்டு வந்து எல்லாருமே அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே பாராட்டி ஆகணும் அவங்க எல்லாருமே. ஒரு ரியல் பேரண்ட்டாக எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் வந்து அந்த இடத்துல சந்தோஷத்தையும் காவேரி கிட்ட காட்டணும், அதே டைம் மனசுல இருக்க கவலையும் மறக்கணும். அந்த ஒரு அது எல்லாத்தையும் கலந்த ஒரு சிரிப்பு ஒன்று முகத்துல கொண்டு வந்து அவர் நிறுத்துவார். ஸோ அதுக்கப்புறமும் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக சொல்லும் போதுமே அவங்க அப்படியே பார்ப்பாங்க, என்னடா போன வாட்டி போனப்பா இருந்த அந்த ஆர்வம் வந்து இந்த வாட்டி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க யோசிப்பாங்க. ஆனால் விஜய் என்ன சொல்லுவார், போன வாட்டிலாம் வந்துட்டு நம்ம பயந்து பயந்து போனோம்ல காவேரி, நீ தனியாக வருவ நான் தனியாக வருவேன், இப்போ எல்லாருமே போகிறோம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அம்மா கூட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோட கிளம்பி போகிறாங்க. போகும்போதுமே வந்துட்டு இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே மனசுக்குள்ளார அப்படியே பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. போன உடனேமே அவங்க உட்காந்துருக்காங்க, தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்போ கூட தானும் தண்ணி குடிச்சிக்கணும், அதே டைமில் வந்துட்டு கங்காவையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால தண்ணி குடிக்கா தண்ணி குடிக்கான்னு சொல்லிட்டு அந்த ஒரு அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. ஸோ போதும்டி வாந்தி வந்துடும் அதுக்கு மேலே குடிச்சா அப்படின்னா, ஆஹா இன்னும் கொஞ்சம் தருவேன் நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் காவேரியை தான் கூப்பிடுறாங்க. காவேரி உள்ளே போகிறாங்க. ஸ்கேன் பார்க்கும்போதே வந்து காவேரி மட்டும்தான் உள்ளே போயிருக்காங்க. அப்போ இவங்கள தான் கேட்குறாங்க, டாக்டர் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்திருக்காரு, ஃபிஃப்த்து மந்த் ஸ்கேன் வந்துட்டு ஹஸ்பண்டும் பார்க்கலான்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ ஓ வந்திருக்காரா, சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து கூப்பிடுறாங்க. விஜய் உள்ளே போகிறாரு. உள்ளார போயுமே அந்த பயத்தில் தான் பார்க்குறாரே தவிர அந்த சந்தோஷம் அவர் கண்ணில் இல்லை, பயந்துக்கிட்டே பார்க்குறாரு. ஆனால் காவேரிக்கு அது தெரியல. அங்கே பாருங்க முகத்தை பாருங்க, குட்டி கை குட்டி கால் அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இதாக பார்க்குறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க, குழந்தை வந்து குப்புறப்படுத்திருக்கு, அந்த பொசிஷனில் இருக்கு, அதனால முகம் வந்து சரியாக தெரியலை, ஆனால் இதுதான் முகம் அப்படின்னு சொல்லி அவங்க காட்டுறாங்க. அதுக்கு இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, பாருங்க இப்போவே வந்து எவ்வளோ சேட்டை பண்ணுதுன்னு நம்மளை வந்துட்டு குப்புறப்படுத்திட்டு முகத்தை காட்டாமல் விளையாட்டு காட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு விஜய் என்ன சொல்கிறாரு, ஆ உன்ன மாதிரியே சேட்டை பண்ணுது அப்படின்னு சொல்லி காவேரிக்காக பேசுகிறாரே தவிர அவர் மனசில் அந்த பயம் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்லிடுறாங்க, என்னாச்சு டாக்டர், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சீஃப் டாக்டர் சொல்லுவாங்க ரிப்போர்ட் வந்தோன்னே நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த இடத்துலையும் பயத்தில் தான் இருக்காரு. வெளியில் வந்ததுக்கப்புறமா என்னாச்சு, என்ன சொன்னாங்க, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கேட்கும்போது, ஏன் இப்படியே கேட்குறீங்க, இதே வார்த்தையை தாம்மா இவரும் உள்ளே கேட்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சைலண்டாகவே இருக்காங்க. அடுத்ததாக கங்காவை உள்ளே கூப்பிட்டுறாங்க. கங்கா உள்ளே போகிறாங்க. கங்கா மட்டும் தனியாக உள்ளார போய் அங்கே ஸ்கேன் பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போதுமே வந்து கூட யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களான்னு கேட்கும்போது, இல்லை அவர் வரலை, அம்மா வந்திருக்காங்க, அம்மா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் அலௌடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஸோ வெளியில் வந்ததுக்கு அப்புறமா என்னடி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ குழந்தை நல்லா இருக்குன்னு தாம்மா சொன்னாங்க, ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் அலௌடா, நான் கேட்டேம்மா அம்மாக்கெல்லாம் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அது பரவாயில்ல விடுடி, குழந்தை நல்லா இருக்கலாம் அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக காவேரிக்கு என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படிங்கிறத மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது. ஓகே நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது வாங்க நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதுமே பார்த்தா ரெண்டு பேரும் பயத்திலேயே இருக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த வாட்டி கங்காவை தான் கூப்பிடுறாங்க. ஸோ கங்கா உள்ளே போனோடனே அம்மாவும் உள்ளே போகிறாங்க. போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு ஓகே எல்லாமே நல்லா இருக்குது, இந்த டேப்லெட்டை நீங்கள் ரெகுலராக சாப்பிடுங்க, அடுத்த மாதம் வந்தால் போதும் செக்கப்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
அவ்வளோதானா அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. ஆ வேற என்ன, வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை டாக்டர், நான் என் அத்தை பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நிறைய வந்துட்டு இதெல்லாம் பார்த்தேன், அதனால நான் பயந்துட்டேன் டாக்டர், அதனால ஒன்றும் இல்லையா, குழந்தை நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அந்த மாதிரி இருக்கும், பட் உங்கள் குழந்தை நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியில் வந்துடுறாங்க. அடுத்ததாக காவேரி உள்ளே போகணும். காவேரியை உள்ளே கூப்பிடும்போது விஜய் வந்து அந்த டென்ஷன்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. காவேரியை கூப்பிடுறது கூட அவருக்கு தெரியல, அவர் பாட்டுக்கு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. ஏங்க நம்மளை தான் கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே எந்திரிச்சு வராரு. இப்போ சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, ஏ நானும் உள்ளே வரேன்டி அப்படிங்கிறாங்க. கங்கா உடனே என்ன சொல்லிடுறாங்க, அம்மா அங்கே ரெண்டு பேரை தாம்மா உள்ளே வர சொல்லியிருக்காங்க, நீ எதுக்கு போற, அதான் விஜய் போறாருல, நீ நில்லு அப்படிங்கிறாங்க. ஏய் நீ சும்மா நீ இருடி, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. தனியாக விட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க மூணு பேருமே. அப்போ இப்போ காவேரிக்காகவும் உள்ளே போகுதே அம்மா அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்குது அவங்களுக்கு. வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே போய் பார்த்த உடனே ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் தான் ஆரம்பிக்கிறாரு. டாக்டர் இது மாதிரி இடையில வந்துட்டு காவேரிக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ம் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதான் நீங்கள் சொல்லியிருந்தீங்களே ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனில் தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும் ப்ரொசீட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதை தான் கேட்கலான்ட்டு அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ சாரதாமாவும் சொல்கிறாங்க, ஆமாம் டாக்டர் குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எந்த பயமும் இல்லை, அது ஆக்சுவலாக நடக்கிறது தான், பட் இந்த இடத்துல வந்து நீங்கள் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், தெய்வம் உங்கள் கூட இருந்திருக்குன்னு தான் சொல்லணும், நல்லா இருக்குது குழந்தை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ தான் வந்துட்டு நம்ம ஹீரோ முகத்தில் அந்த சிரிப்பே வருது. ரெண்டு மாசமாக மனசுக்குள்ளே என்ன இந்த கஷ்டத்தெல்லாம் வச்சுருந்தாரோ எல்லாமே பஸ்ட் அவுட் ஆகி ரொம்ப அந்த சிரிப்பே வெளியில் வருது. சாரதாமாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சாமிக்கு நன்றி சொல்கிறாங்க அந்த இடத்துல. வெளியில் வந்ததுக்கு அப்புறமா காவேரி இப்போ தான் கேட்குறாங்க, என்னதான் பிரச்சனை குழந்தைக்கு, ஏன் ரெண்டு பேரும் இப்படியே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ சாரதாமா எடுத்து சொல்கிறாங்க, எனக்கும் தம்பிக்கு மட்டும் தாண்டி தெரியும் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் கூட ஏங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. எதுக்கு இதை உன்கிட்ட சொல்லி உன்னையும் டென்ஷன்லேயே வச்சுட்டு இருக்கிறதுக்கா, நீ ஹாப்பியாக இருந்தில்ல அது போதும் விடு அப்படின்னு சொல்லிடுறாரு. இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ரெண்டு பேருமே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடு காவேரி, அதான் இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது இப்போ உடனே சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, நம்ம எல்லாரும் உடனே கோயிலுக்கு கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. கோவிலுக்கா, எதுக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் குழந்தைக்காக வேண்டிட்டு இருந்தேன், குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும், டாக்டர் நல்லபடியாக சொல்லணும் இந்த ஸ்கேன்லன்னு சொல்லிட்டு நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, டாக்டர் தெய்வத்துக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொன்னாங்கல்ல, நான் உடனே என்னோட வேண்டுதலை போய் நான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா சொல்கிற, நீ வேண்டிட்டு இருந்தியா, ஸ்கேன் பார்க்குற போது நல்லா இருக்கணும் குழந்தை அப்படிங்கிறக்காகலாம் வேண்டுதல் வைப்பாங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் சும்மா இருடி, உனக்கு ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயாவது விளக்கம் கொடுத்துருந்துருக்கலாம். இந்த மாதிரி காவேரிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சுடி, இது மாதிரி வேற இருந்தானே எனக்கு பயத்திலே இருந்தேன், அதனால நான் வேண்டியிருந்தேன் அப்படின்னு கங்காக்கு ஒரு கிளாரிட்டி அங்கே கொடுத்துருந்துருக்கலாம். அதையும் கொடுக்கல. இப்போ காவேரி கிட்ட மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, காவேரி சொல்றாங்கம்மா எதுக்குமா இப்போ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. தேவையில்லாமலாம் இல்லடி, தெய்வத்துக்கிட்ட நான் வேண்டுனேன், என் வேண்டுதலை நிறைவேற்றிருச்சு, நான் அதுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக நான் செஞ்சே ஆவேன். நான் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ப தம்பி சொன்னதுலேருந்து பயத்திலே இருந்தேன்டி, என் உயிரே என்கிட்ட இல்லை, இப்போ தான் என் உயிர் எனக்கு திரும்ப வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வேற சொல்லிடுறாங்களா. ஸோ இந்த இடத்துலையும் கங்காக்கு அப்போ அந்த குழந்தை தான் அவ்வளோ ஒஸ்தியாக இருக்குது, ஏன்னா விஜயோட குழந்தை காவேரியோட குழந்தைங்கிறனால அப்போ என் குழந்தையெல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லைல்லம்மா அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டே அவங்க அப்படியே பார்க்குறாங்க.
ஸோ அடுத்ததாக பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி எப்படி தனியாக வருவாங்க அப்படிங்கும்போது, நாங்கள் ரெகுலராக வர ஒரு வண்டி இருக்குது, அதை பிடிச்சா பாட்டி வந்துருவாங்க, கோயிலுக்கு வர சொல்லிருங்கன்னு சொல்லும்போது கோயிலுக்கும் போயிட்டாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு, சரி நான் அந்த நேர்த்தி கடனை செலு போ கிளம்பலாமான்னு கேட்குறாரு விஜய். இல்லை தம்பி நான் நேர்த்தி கடன் செலுத்தணும், கொஞ்சம் நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஐயர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கங்கா என்ன கேட்குறாங்க, என்னடி போய் அம்மா பண்ண போகுது, போய் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, ஏதோ அன்னதானம் பண்ணணும்னு அம்மா வேண்டிட்டு இருக்குமோக்கா அப்படிங்கிறாங்க. என்னமோ பண்ணுது போ அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புலேயே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நேராக போயிட்டு அவங்க குடத்துல வந்துட்டு பூவெல்லாம் சுற்றி தண்ணியெல்லாம் ஊற்றி இருக்கு, அதை எடுத்து ஊற்ற போகிறாங்க. ஸோ வேக வேகமாக இவங்க மூணு பேர் போயிடுறாங்க. அம்மா அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இதுதாண்டி என்னோட வேண்டுதலே அப்படின்னு சொல்லும்போது தூக்க முடியல அவங்களால. விஜயும் சாரதாமாவும் சேர்ந்தே அவங்க தலையில தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. ஸோ இந்த கேப்பில் பாட்டியும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னடி சாரதா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை, காவேரிக்கு வந்துட்டு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவளுக்கு வச்சிருந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றணும்ல, தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும்ல அத்தை அப்படிங்கிறாங்க. சரிடி, அதுக்காக இப்போ இந்த வெயில் நேரத்தில் இப்படி பண்ணணுமாடி அப்படிங்கிறாங்க. ஐயோ க சாமிக்கு செய்யறதெல்லாம் நான் கணக்கு பார்க்க மாட்டேன் அத்தை, நான் உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கீழே வந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணுறாங்க. ஸோ அந்த அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் கூடவே இருந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் விலகாம அதை இழுத்து இழுத்து விடுறதா இருக்கட்டும், அவங்கள உருட்டி விடுறதா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கே அந்த பாண்டிங் நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கங்காக்கு சொல்லவா வேணும், ஓரமாக நின்றுட்டு அப்படியே பயங்கர கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டியும் நின்றுட்டு இருக்காங்க. நீ ஏண்டி மூஞ்சி இப்படி வச்சுட்டு நிற்கிற, ஒரு மாதிரி இருக்குன்னா உட்காரேண்டி அப்படிங்கிறாங்க. ஆமாம் உட்காரேன், எனக்கு இப்போ அது ஒன்று தான் குறைச்சல் அப்படிங்கிறாங்க. எதுக்குடி இப்போவும் கடுப்பாக பேசுகிற அப்படிங்கும்போது, நீயே பாரு பாட்டி, என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நான் எவ்வளோ கவலையில் இருந்தேன், எப்படிலாம் உங்ககிட்ட சொன்னேன். அப்போ கூட அம்மா என்ன சொன்னுச்சு, நூற்றுல ஒரு பேருக்கு தாண்டி வரும், நீ எதுக்கு தேவையில்லாமல் அலட்டிக்கிறேன்னு என்கிட்ட கேட்டுச்சுல. இப்போ பாரு, காவேரி குழந்தைக்காக வேண்டிக்கிச்சான், அதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அது வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கே, அப்போ என் குழந்தையெல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஆரம்பிச்சிட்டியாடி நீ, என்னடா ஒன்றும் சொல்லாமல் இருந்தியேன்னு பார்த்தேன். ஏண்டி அவள் குழந்தைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சுடி, அதுக்காக அவள் வேண்டிக்கிட்டு இருக்காளா என்னவோ, நீ ஏண்டி அதை தப்பாகவே பார்க்குற அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை பாட்டி, நானும் கொஞ்ச நாளாக கவனிச்சுட்டு தான் இருக்கேன், விஜய் ஃபீல் பண்ணாருங்கிறதுக்காக இவங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சான், ஏன் எனக்கு இருக்கிறதெல்லாம் குழந்தை இல்லையா, என் குழந்தைக்கெல்லாம் அந்த பிரச்சனை வந்தாலும் அப்போ இதுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி தானே, அப்போ அந்த குழந்தைக்கு வேண்டியிருக்காங்கங்கும்போது என் குழந்தைக்காக வேண்டிக்கலாம்ல, என் குழந்தை நல்லா இருந்ததுன்னா அப்போ நல்லா தானே இருக்கும், எதுக்கு அப்போ அவங்க ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்ச மாதிரி இந்த அம்மா பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு வர வர பிடிக்கவே இல்லை பாட்டி பண்ணுறதெல்லாம். இப்போ என் புருஷனும் என் கூட இல்லை, அவர் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிட்டார், இவங்களை நம்பி இவங்க என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன தான் பண்ண போறேனோ தெரியல, எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, நீ தேவையில்லாமல் ஏதாவது பண் இது பண்ணிட்டு இருக்காதடி, நாங்கள் இருக்கோண்டி உனக்கு அப்படிங்கிறாங்க. ஆ அதான் நான் பார்க்குறேனே, நீங்கள் எனக்கு எப்படியெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லி நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன் டெய்லியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுப்புலேயே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை இன்னும் சாரதாமா கிட்ட அவங்க போய் கேட்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக அவங்க நேரில் கேட்க தான் போகிறாங்க. அந்த இடத்துல சாரதாமா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம வரப்போகிற அப்கமிங் வீக்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.